வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாவகங்களின் வரிசையில் இன்று நாம் காணவிருப்பது புத்தி, புத்திரர்கள் மற்றும் பூர்வ புண்ணிய அமைப்பினை எடுத்துக்காட்டும் லக்னத்தை சிறப்பிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகம். இப்பாவகம் காலபுருஷ தத்துவத்தில் சூரியனின் சொந்த வீடாகிய சிம்மமாக வரும். இது மகிழ்ச்சி, சந்தோஷம், பொழுதுபோக்கு, காதல் வாழ்க்கை மற்றும் குழந்தைகள் குறித்த விஷயங்களை பிரதிபலிக்கும் பாவமாக வரும். உங்களோட கிரியேட்டிவிட்டி, உங்களோட கலை ரசனை போன்ற மிக முக்கியமான லக்னம் சார்ந்த திருப்திகளை கொடுக்கக்கூடிய பாவமாகவும், பாவத் பாவ விதியின் அமைப்பில் உங்கள் பாக்கியத்திற்கு பாக்கியஸ்தானமாகவும் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வருவதால் உங்கள் ஆராய்ச்சி போன்ற உயர்நிலை கல்விகளுக்கு ஒரு சிறப்பான நுண்ணிய அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு மேன்மையான பாவமாகவும் இது வருகிறது. லக்னத்தை சிறப்பிக்கக்கூடிய உங்களுக்கு தந்தையார் என்ற அந்தஸ்தை வழங்கக்கூடிய முதல் புத்திரஸ்தானமாகவும் இது வருகிறது. இது உங்கள் படைப்பாற்றல், அதாவது கிரியேட்டிவிட்டி, அது சார்ந்த துறைகள், ஒரு சினிமா, என்டர்டெயின்மெண்ட், சோசியல் மீடியா, அப்புறம் கலை சம்பந்தப்பட்ட துறைகள், ஒரு visual media, graphic design, advertising, event managements நடத்துறது, ஒரு ப்ராடக்டை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுலேருந்து அதுக்கு ஒரு லோகோ க்ரியேட் பண்ணி அதை ஒரு பிராண்டாக இந்த சமூகத்திற்கு சோசியல் மீடியா மூலமாக அந்த ப்ராடக்டோட தரத்தை மேம்படுத்தி இந்த சமூகத்திற்கு காண்பிப்பது, இது எல்லாமே ஐந்தாம் பாவத்தின் துணை இல்லாமல் முடியாது. புத்தியை பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே ஐந்தாம் பாவத்தின் கீழ் வரும். ஐந்தாம் பாவத்தின் பலம் அதிகமாகும் போது ஒரு ஜாதகரின் தனிப்பட்ட வாழ்க்கையின் சந்தோஷம், மகிழ்ச்சி மற்றும் குழந்தைகள் மூலமாக அவர்கள் வாழ்வில் ஏற்றம் பெறுதல், வாழ்க்கையில் காதல் மற்றும் உறவுகளில் எவ்வாறான கொடுப்பினை அவர்கள் பெறுகிறார்கள், அனைத்தும் ஐந்தாம் பாவத்தின் சுப பலத்தினால் வருவது. ஐந்தாம் பாவம் பாரம்பரிய ஜோதிடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது சென்ற பிறவியில் நீங்கள் பண்ண பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 12 பாவங்களில் ஒரு ஜாதகருக்கு இது மிக முக்கியமான ஒரு இதயம் போன்ற பாவம்னு சொல்லலாம். அதனால தான் இதயத்திற்கு காரகம் இந்த ஐந்தாம் பாவம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய மனம், அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு கருணையோடு அன்போடு மற்றவர்களிடம் பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறத இப்பாவத்தின் துணை கொண்டு அறியலாம். இப்பாவத்தின் மூலமாக உங்கள் முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய நன்மை தீமையான பலன்களை உங்கள் புத்திரர்கள் எப்படி அடைவாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய அனைத்து பொழுதுபோக்கு அம்சங்களான காதல், விளையாட்டுகளில் வெற்றி, உறவுகளில் எப்படி செயல்படுறாங்க, கலை இலக்கியம் சார்ந்த அறிவுபூர்வமான விஷயங்கள், இது எல்லாமே ஐந்தாம் பாவம் குறிக்கும் அம்சங்களாகும். மனநலத்தை மேம்படுத்தக்கூடிய தியானம், யோகா, ஆன்மீகம் சார்ந்த பூஜைகள், ஹோமங்கள், ஜோதிடத்தில் ஏதாவது பரிகாரம் சொல்கிறாங்கன்னா அது சிறப்பாக செயல்படணும்னா இந்த குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய இந்த ஐந்தாம் பாவத்தின் துணை இல்லாமல் அதற்குண்டான தீர்வை பெற முடியாது. திரிகோணஸ்தானங்களாகிய 1, 5, 9 ஆகிய பாவங்களில் இது மிக முக்கியமாக லக்ஷ்மி ஸ்தானம் என்று சிறப்போடு அழைக்கப்படுகிறது பாரம்பரிய ஜோதிடத்தில். அதாவது ஜாதகர் அனைத்து செல்வங்களையும் அனைத்து உயரிய விருதுகளையும் பெற்று சமூகத்தில் எவ்வாறு கௌரவமாக இருக்கிறார் என்பதை குறிக்கும் பாவம். மேலும் 5, 9ஆம் அதிபதிகளின் இணைவு ஜாதகர் தன் வாழ்க்கையில் தனம் மற்றும் ஆன்மீக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் கொடுக்கும். ஐந்தாம் பாவத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் அமர்ந்து அக்கிரகங்களின் தசாபுக்திகள் ஜாதகரின் திருமண வாழ்க்கையை ஒட்டி அமையுமானால் குழந்தை பிறப்பில் தாமதம் அல்லது பிறந்த குழந்தையில் ஏதாவது ஊனம், ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சஸ் அந்த மாதிரியான ஒரு உடல்நலக் குறைபாடுகளோடு ஜாதகர் மன வருத்தம் அடைந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை குழந்தையால் அல்லல்படும் மனநிலைக்கு உள்ளாவார். ஐந்தாம் பாவத்துக்கு காரக கிரகம் குருவாக வர்றாரு. குரு தான் உங்களுக்கு மேலான ஞானத்தையும் அறிவையும் கொடுக்குறவர். புத்திரக்காரனாகவும் வர்றாரு. கல்வி சார்ந்த துறைகளில் சிறக்கிறதுக்கு குருவோட வலு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அவர் ஐந்தாம் பாவத்தோட எப்படி தொடர்பு கொள்கிறார் அப்படின்னு பார்க்கணும். மேலும் கலைகளை ஊக்குவிக்கக்கூடிய கிரகங்களாக சுக்கிரன், பாவியரோடு சேராத புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் வர்றதுனால ஐந்தாம் பாவம் சார்ந்த செயல்பாடுகளுக்கு இந்த மூன்று கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி நவ கிரகங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பலன்களின் நிலை எவ்வாறு இருக்கும் காணலாம். ஐந்தாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் தந்தையோட உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் வலிமையான சூரியன் சுபகிரக, அதாவது குரு, சுக்கிரன் இவர்களோட தொடர்போடு இருந்தார்னா ஒரு நல்ல புகழ் செல்வம், நல்ல குழந்தைகள், ஒரு நல்ல கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே ஜாதகருக்கு கிடைக்கும். இப்போ மேஷ லக்னமாக இருந்து ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று குருவோட இணைந்து சுக்கிரனோட சம்பந்தம் இல்லை பார்வைகள் கிடைச்சதுன்னா ஜாதகர் அரசியலில் சாதனை படைப்பார், அரசு வேலைக்கு வழிவகுக்கும். ஆனால் இந்த கிரக அமைப்பு ஜாதகரோட ராசி கட்டத்தில் இருந்தாலும் நடப்பு தசா புத்திகள் யோகமாக இருந்தால் மட்டுமே ஜாதகர் அந்த பலனை அனுபவிக்க இயலும். அடுத்து ஐந்தில் சந்திரன் இருந்தார். இது வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். ஜாதகரின் செல்வம், அவருடைய அறிவுத்திறன், உற்சாகம், அதாவது மன உற்சாகம் எல்லாமே நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், என்றைக்குமே குறையாது. ஆனால் தேய்பிறை சந்திரனாக இருந்துச்சுன்னா சந்திரன் பாவியாகி அவங்க ஐந்தில் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களோட மன உற்சாகம், ஆரோக்கியம் புத்திரர்களால் மேன்மை அடைகிறதுக்கு பதிலாக அவங்களோட மன சஞ்சலம் உருவாகும். உங்களுடைய பொது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்கள் கௌரவத்திற்கு இழுக்கு ஏற்படலாம். சுபகிரகங்கள் சந்திரனை பார்த்துட்டாங்கன்னா, அதாவது குரு, சுக்கிரன் இந்த மாதிரியான கிரகங்கள் பார்க்கணும். இல்லை சனி, ராகு இந்த மாதிரியான கிரகங்கள் கூட்டு சேர்ந்துன்னா சொல்லவே வேண்டாம், இன்னும் கெடுபலன்கள் அதிகமாகி கொண்டே செல்லும். அடுத்து ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தார்னா இது ஒரு பாவ கிரகம், காலபுருஷனுக்கு அட்டமாதிபதி. அதனால் குழந்தைகள் பிறப்பில் இல்லை குழந்தைகள் கருத்தரிக்கிறதுல காலதாமதம் ஏற்படும். குழந்தைகள் பிறந்து வளர்ந்தால் கூட ரொம்ப சுட்டி குழந்தையாக இருப்பாங்க, தாங்கிற அகங்காரத்தோடு வளருவாங்க, பெரியவங்களை ஒரு மதிக்காத தன்மை இருக்கும். அடுத்து ஐந்தில் புதன். புதன்னாலே எழுத்து, பேச்சு, அறிவு, சிந்தனை இது எல்லாமே மிகச் சிறப்பாக இருக்கிற குழந்தைகள் பிறக்கும். கன்னி அல்லது மிதுன லக்னங்களில் ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்துச்சுனாலே தன்னோட நண்பர் வீட்டில், அதாவது சுக்கிரன் சனியோட வீட்டில் புதன் இருப்பார். அப்போ இந்த ஐந்தாம் பாவத்தோட நன்மைகள்லாம் பல மடங்காக பெருகும். அடுத்து ஐந்தில் குரு. புத்திரக்காரகன் குரு புத்திரஸ்தானத்தில் இருக்கிறது காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற ஒரு கெடுபலனை உருவாக்குனாலும், பொதுவாக ஐந்தில் குரு அமையப்பெற்ற ஜாதகர்கள் தங்கள் குழந்தைகளோட அறிவு இல்லை அவங்களால கிடைக்கக்கூடிய செல்வ வளங்கள், ஜாதகரோட ஆன்மீக உயர்வு எல்லாமே சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட உடல் நலனில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படலாம். ஏன்னா இது காலபுருஷனுக்கு விரையாதிபதியாக வராரு குரு. அதனால் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கலாம். அடுத்து ஐந்தில் சுக்கிரன் சொகுசு வாழ்க்கையை கொடுப்பார். பெண்கள் வழியில் பல வகையில் ஆதரவுலாம் கிடைக்கும். கலைத்துறையில் அழகு, பண்பாடு, சந்தோஷம் அது மாதிரியான துறைகள்லாம் சிறந்து விளங்குவார் ஜாதகர். பங்கு சந்தையில் எதிர்பாராத லாபங்கள்லாம் கிடைக்கும். அடுத்து கர்மகாரகன் சனி ஐந்தில் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இது ஒரு மெதுவான கிரகம், அதனால் எல்லாமே தாமதமாக தான் இருக்கும். திருமணமுமே தாமதமாக தான் நடக்கும். ஏன்னா ஏழாம் பாவத்திற்கு லாபஸ்தானம். ரொம்ப காலமாக குழந்தை பெறக்கூடிய யோகம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். குடும்பத்துலேயும் அதனால் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது சனி ஒரு மந்த கிரகம்னால இந்த துன்பங்களெல்லாம் ரொம்ப காலத்துக்கு இருக்கும். அடுத்து புத்திஸ்தானத்தில் ராகு இருந்தாலே புதுசாக யோசிக்கிற ஒரு புதுமையான செயல்பாடுகள் இருக்கும். டெக்னாலஜிலலாம் நிறைய ஆர்வம் இருக்கும். சூதாட்டத்தில் ஈடுபாடு இருக்கும். அதன் மூலமான செல்வ வளங்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கும்.
குழந்தைகள் மற்றும் கல்வி தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகுங்கிறது ஒரு விரோத மனப்பான்மையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம், ஒரு பாவத்தை சிதறடிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது புத்திரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு விரோத மனப்பான்மையை உண்டு பண்ணுவார். அவரோட கருத்துக்கும் உங்களோட கருத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அடுத்து ஐந்தில் கேது மந்திர சக்தி ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் தொடக்க கால கல்விகளில், உயர்நிலை கல்விகளில் ஒரு தடை தாமதம் ஏற்படும். பிள்ளை பிறப்புலையும் ஒரு தாமதம் இருக்கும். பிள்ளை பிறப்பு சீக்கிரமாகவே கிடச்சிருச்சுன்னா பிள்ளைகளால் கேது தசா புக்திகளில் பிரச்சனைகள் வரும். சரி நண்பர்களே, இனி ஐந்தாம் பாவத்தை வைத்து அமையக்கூடிய உத்தியோக தொழில் மேன்மைகளை பற்றி காணலாம். ஐந்தாம் பாவங்கிறது வலுவாக இருந்துட்டுனா ஜாதகரோட புத்திசாலித்தனம், படைப்பாற்றல், பங்குச்சந்தை போன்ற துறைகளில் பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அறிவு, கலை சார்ந்த கிரகங்கள் எல்லாமே ஐந்தாம் பாவத்திற்கு காரக கிரகங்களாக வரும். முதல் காரக கிரகமாக குரு வர்றார். மேலான அறிவு, ஞானம், புத்திரர்கள் இவங்களை ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால குரு முதல் காரக கிரகமாக வர்றாரு. அடுத்தது புதன். புதனோட புத்தி மற்றும் தகவல் தொடர்பு இவை எல்லாமே ஐந்தாம் பாவத்திற்கு மிக முக்கியமான காரகமாக வரும். அடுத்து சுக்கிரன். அதோட கிரியேட்டிவிட்டி, கலை சார்ந்த இயல்புகள் எல்லாமே சுக்கிரனை காரக கிரகமாகவும் கொண்டு வருது. அடுத்து சந்திரனோட கற்பனை, உணர்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள் ஐந்தாம் பாவத்தை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஐந்தாம் பாவத்தை பலன் எடுக்கும்போது இந்த நான்கு கிரகங்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும். பல துறைகளில் ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட உத்தியோக தொழில்கள் அமையும். முதலில் கல்வி மற்றும் அறிவு சார்ந்த துறைகள். ஐந்தாம் பாவம்னாலே புத்தி, அறிவு இதோட சம்பந்தம் உடையது. பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கிய பாவமாக ஐந்தாம் பாவம் வர்றதுனால பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் சிறக்கிறதுக்கு இந்த பாவத்தோட வலு முக்கியம். ஆசிரியர், பேராசிரியர், கல்வி ஆராய்ச்சியாளர் ஆகிய உத்தியோகங்களுக்கு இந்த பாவங்கள் மிக உறுதுணையாக இருக்கும். அடுத்து கலை மற்றும் படைப்பாற்றல் துறை, அதாவது ஆர்ட் மற்றும் கிரியேட்டிவிட்டி செக்டர்ஸ். ஐந்தாம் பாவம் படைப்பாற்றலுக்கும் கலைத்துறைக்கும் பெயர் போனது. இசை, நடனம், ஓவியம், இலக்கியம் போன்ற துறைகள் மிகச்சிறப்பாக வெளிக்கொணரப்படும் இந்த பாவத்தின் மூலமாக. நடிகர், நடிகைகள், இசையமைப்பாளர், படம் எடுக்கிற டைரக்டர், எழுத்தாளர், பத்திரிகையாளர்கள், பதிப்பாளர்கள், கலைஞர்கள் ஆகிய தொழில்கள் எல்லாமே இந்த ஐந்தாம் பாவத்தை சார்ந்து தான் அமையும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிரியேட்டிவிட்டியை பேஸ் பண்ணி அமையக்கூடிய உத்தியோகம், தொழில்களாக இருக்கும். அடுத்து குழந்தைகள் தொடர்பான துறை. ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானமாக வர்றதுனால குழந்தைகள் சார்ந்த பணிகள், தொழில்கள், குழந்தைகள் வளர்ப்பு, குழந்தைகளுக்கான கல்வி, குழந்தைகளுக்கான சிகிச்சை, உதாரணமாக சிறுவர் சிறுமியர் பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறது, குழந்தைகள் மருத்துவமனையில் டாக்டராக இருக்கிறது, இல்லை நர்ஸாக இருக்கிறது, குழந்தைகள் மனநல மேம்பாட்டு விஷயங்களில் ஒரு மருத்துவராக இருக்கிறது, அதாவது ஸ்பீச் டிலே சில்ட்ரன்ஸ், ஆட்டிசம் சம்பந்தமான குழந்தைகள், இவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட மனநலத்தை மேம்படுத்தக்கூடிய துறைகளில் சிறந்து விளங்குறது. இப்போ ரியாலிட்டி ஷோஸில் கிட்ஸு சம்மந்தமான நிகழ்ச்சிகளில் ஒரு ஆங்கராக இருக்கிறது, இல்லை அந்த நிகழ்ச்சிகளை ஸ்பான்சர் பண்ணுறது போன்ற துறைகள் எல்லாமே இதில் அடங்கும். அடுத்து பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டுத்துறை சம்மந்தமான தொழில்கள், அதாவது ஒரு விளையாட்டு பயிற்சியாளராக இருக்கட்டும், ஒரு நகைச்சுவை, சோசியல் மீடியா செலிப்ரிட்டிஸ், மக்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். சமூக ஊடகங்களின் வாயிலாக ஆன்மீகம், யோகா, தியானம், நல்ல கருத்துக்கள் இவைகளை பகிர்ந்து கொள்ளும் ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் இவர்கள் எல்லாருமே ஐந்தாம் பாவத்தின் தன்மைகளில் இருப்பார்கள். அடுத்து நிதி மற்றும் முதலீட்டுத்துறை, ஃபினான்ஸ் செக்டர்ஸ். ஐந்தாம் பாவங்கிறது பந்தயங்கள், பங்குச்சந்தை, முதலீடு போன்ற விஷயங்கள்லேயும் வரும். அதனால் ஷேர் மார்க்கெட், ஃபினான்சியல் அட்வைசர், பொருளாதார ஆராய்ச்சியாளர்னு சொல்லலாம் போன்ற நிதி சம்பந்தமான உத்தியோகத்துறைகளில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. அடுத்து ஐந்தாம் பாவம்னாலே காதல், உணர்ச்சிகள், அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பாவாதிபதி உங்களுக்கு ஐந்தாம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா காதல் நிலைகள் உங்களுக்கு ஜாதகருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தில் இருந்தால் காதல் உங்களை தேடி வரும். காதலில் ஒரு வெளிப்படைத்தன்மையான செயல்பாடு இருக்கும். காதல் திருமணம் கண்டிப்பாக சாத்தியம். ஐந்தாம் பாவாதிபதி ஏழில் இருந்தால் காதல் திருமணத்தில் முடியும். ரெண்டு பேருக்குமே பரஸ்பரம் ஈர்ப்பு இருக்கும், காதலருக்கும் காதலிக்கும். அடுத்தது ஐந்தாம் பாவாதிபதி 8, 12 போயிட்டு மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் ஒரு ரகசியமான காதல் இருக்கும். அது கள்ளக்காதல் அப்படி கூட எடுத்துக்கலாம். காதலில் பிரிவு, வேதனை எல்லாமே வரும். மறைமுகமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அடுத்து ஐந்தாம் பாவத்துக்கோ பாவாதிபதிக்கோ சுக்கிரனின் தொடர்பு இருந்தால் நல்ல கலை ரசனையோடு கூடிய காதலாக இருக்கும். ரொமான்டிக் மற்றும் உறவுகளில் ரொம்ப அட்ராக்ஷனும் இருக்கும், கவர்ச்சியான ஒரு செயல்பாடு இருக்கும். அடுத்து ஐந்தாம் அதிபதி சனியோடு இணைஞ்சிட்டாருன்னா தாமதமான காதல், ஒரு காதல் நிறைவேறதுக்கு ரொம்ப டேர்ம் எடுத்துக்கும், லாங் டேர்மாக காதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கூல் மைண்ட் செட்டோடு இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய மனம் இருக்காது அவங்களுக்கு. எதுனாலும் தனக்குள்ளே வச்சுக்குவாங்க, வெளிப்படுத்துறதுக்கு தயங்குவாங்க காதலை. இப்போ 5, 7ஆம் இரு பாவாதிபதிகள் இணைஞ்சிட்டாங்கனாலே இவங்க காதல் திருமணத்தில் போய் தான் முடியும், அது கன்ஃபார்ம். அடுத்து சுக்கிரன் புதன் இணைவு, இல்லை சுக்கிரன் சந்திரன் இணைவு, இவங்க காதல்னு ஒரு விஷயத்தை தொடங்கிட்டானாலே அது கன்ஃபார்ம் ஆகிடும். அடுத்து ராகு ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது வேறு சமூகத்தில் துணையை தேர்ந்தெடுத்து காதல் பண்ணுவாங்க. ஃபாரின் லேடிஸ் ஹஸ்பண்ட் வந்து காதலில் வருவாங்க. அடுத்தது ஒரு மறைமுகமான காதல் தொடர்பில் இருப்பாங்க. ஒரு இயல்புக்கு மாறான காதல் தொடர்புகள் இருக்கும். ஆண் ஆணாக காதலிக்கிறது, பெண் பெண்ணை காதலிக்கிறது, இல்லை பைசெக்சுவல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ராகு ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது வரும். பொதுவாக சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் ஆகிய கிரகங்களோட இணைவு பார்வை ஐந்தாம் பாவாதிபதிக்கோ பாவத்துக்கோ இருந்துச்சுன்னா அந்த காதல் எப்போவுமே ஒரு ஸ்மூத்தாக ஒரு நல்ல புரிதலோடு இருக்காது. நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சுப அசுப கிரகங்களுடைய பார்வை காதலில் எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவோட பார்வை. காதலில் ஒரு உயர்ந்த எண்ணம் இருக்கும், ரொம்ப மரியாதையான டீசெண்டான காதல் பண்ணுவாங்க. அடுத்து சுக்கிரனோட பார்வை ரொம்ப ரொமான்டிக்கான ஈர்ப்பான ஒரு கவர்ச்சியான ஒரு காதல் இருக்கும். அடுத்து சனியோட பார்வை சோதனை, தாமதம், சில சமயம் வயசு வித்தியாசம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்கள காதல் பண்ணுறது, இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும். அடுத்து ராகுவோட பார்வை ரொம்ப விசித்திரமான காதலாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி தன் பாலரையே காதல் செய்யக்கூடிய அமைப்பு, ரொம்ப விரைவாகவே காதலில் ஈர்ப்பு வந்து சீக்கிரமே அது போகக்கூடிய தன்மை, ஆளை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கும். ஆக மொத்தத்தில் சுப கிரகங்களோட பார்வை இணைவுகள் இருக்கும்போது அந்த காதல் மிகச் சிறப்பாக உணர்வுகளை வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் பாவ கிரகங்கள் சம்பந்தம் இருக்கும்போது அந்த காதலால் துன்பம், சோதனை, இன்னல்கள் வந்து ஜாதகர் தன்னுடைய மனதின் சமநிலை இழந்து வாழ்வில் முன்னேறி அடுத்த கட்டத்திற்கு செல்லும் நிலை பாதிக்கப்படும். சரி நண்பர்களே, நாம் இத்துடன் ஐந்தாம் பாவத்தின் பொதுவான காரகங்கள், தன்மைகள், தொழில் சார்ந்த உணர்வுகள் சார்ந்த விஷயங்களில் எவ்வாறு ஜாதகரின் செயல்பாடு இருக்கும் என்று விரிவாக கண்டோம். இனி அடுத்த பதிவில் ருண ரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் பாவத்தின் சிறப்பு இயல்புகளை, தன்மைகளை விரிவாக காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.